வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணி நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணி. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இன்றைய நாளில் நம்ம வந்து ஒரு மனை வாங்கும் பொழுது பார்க்க பார்க்க வேண்டிய விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் காரகத்துவம் வைக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கென்றே அந்த மனையினுடைய மண் தன்மையை பொறுத்து அவர்களுக்கு அடுத்தடுத்து அந்த மனை வாங்கக்கூடிய யோகம் அமையுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் அதனுடைய காரகத்துவத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து ஒருத்தர் மனை வாங்குறாரு அப்படின்னா எங்க வாங்கணும், எப்படி வாங்கணுங்கிற அந்த பிராப்தம் எல்லாம் வந்து அவருடைய ஜாதகத்துல இருக்கும். இப்போ வண்டல் மண்ணா இருக்கும், சிவப்பு மண்ணா இருக்கும், களிமண்ணா இருக்கும். அப்போ ஒவ்வொரு மண் தன்மையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து இந்த தன்மை உண்டு. அப்ப அதை நம்ம எடுத்து பார்க்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த ஆஹ் மண்ணுல நம்ம ஆஹ் மனை வாங்கினோம்னா மேற்கொண்டு மேற்கொண்டு நமக்கு வாங்குவதற்கு உண்டான யோகம் அமையுமா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்ப பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க சிகப்பு மண்ணு சிவப்பு மண்ணு நம்ம வாங்குறோம் அப்படின்னாக்கா அதுல சூரியன் செவ்வாய் காரகத்துவம் வந்து அதுல வந்துடுது. அதுபோன்ற விவசாய நிலங்களில் தண்ணீர் அதிகமாக உள்ள இடங்களில் நம்ம வாங்குறோம்னா அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் வந்துடும். கருப்பு மண், அப்புறம் களிமண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு மனை வாங்கும் பொழுது நாம அதை கவனித்து நம்ம மனை வாங்குறோம் அப்படின்னாக்கா அந்த மனை நமக்கு ஏற்றமான வாழ்க்கையை தரும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு எந்த மாதிரியான மண் அமையும், எந்த மாதிரியான மனை உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்க மனையை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் அந்த மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இயற்கையாகவே அமைந்துவிடும். அப்போ இந்த மனை வாங்கும் பொழுது முதல்ல ஒரு மனையை நம்ம பார்க்கிறோம். அந்த மனை வந்து எப்படி இருக்கு, சதுரமா இருக்கா, மேல் சதுரமா இருக்குதா, இல்ல ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அந்த மனையை வாங்கும் பொழுது ஏதோ கிடைக்குது நமக்கு, ரேட்டு கம்மியாக கிடைக்குது வாங்கி போடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்க அது நமக்கு ஆப்போசிட் ஆயிரும். அதை வாங்கி நம்ம வாங்கி வச்சோம்னாக்க நம்முடைய எப்படியும் நம்ம பேர்ல தான் வாங்குவோம், இல்லை மனைவியினுடைய பேர்ல தான் நம்ம வாங்குவோம், இல்லை குழந்தைகளோட பேர்ல நம்ம வாங்குவோம். அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்க, நம்ம குடும்பத்தில் ஒருத்தருடைய பேர்ல நம்ம வாங்கும்போது அந்த மனையினால் நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தின் அடிப்படையில நாம வந்து ஒரு கிரகம் ஒரு கிரகம் அதாவது சூரியனுடைய காரகத்துல பிறந்திருக்கோம்னாக்க அதற்குன்னு ஒரு தன்மை உண்டு. அந்த தன்மையை பொறுத்து நம்ம மனை மனை வாங்கிவிட்டோம், சென்டர் பகுதியில இப்ப நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. சூரியனுடைய காரகத்துவம் பொதுவா சென்டர்ல கிடைச்சுனாக்க நடுவுல கிடைச்ச சூரிய சூரியனுடைய காரகத்துவம் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சென்டர். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் காரகத்துவத்தின்படி நம்ம வாங்கி மனையை வாங்கிட்டோம்னாக்க அது நமக்கு மேலும் மேலும் ஒரு லாபமான லாபகரமான ஒரு விஷயத்தை அது கொடுக்கும். அப்ப மண்ணை எடுத்து நம்ம அந்த மண்ணை வந்து கொஞ்சம் நீர் சேர்த்து கொஞ்சமா கையில எடுத்து அதை கொஞ்சம் அதோட நீர் சே நீரை கொஞ்சம் சேர்த்து அதை பிடிச்சு பார்க்கணும். அந்த மண்ணுல எப்படி இருக்கு, அந்த மண்ணுல நீர் மண்ணோட நீர் சேர்க்கும்போது நுரையாகவும் வரும், சிலது நுரையே வராது. கரிசல் மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நுரையே வராது. அப்போ அந்த மண்ணுல நுரை வந்துச்சு அப்படின்னாக்க அந்த மண்ணுல வந்து நம்ம குடிக்கும்போது நுரை நுரையா வரும். அப்போ அவருக்கு அந்த ஜாதக அமைப்பின்படி அவருக்கு அது ஏற்றமானதை தருமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ அப்போ ஒவ்வொரு மனை வாங்கும் பொழுதும் நாம இதை கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். மனையை வாங்கிட்டு அது நமக்கு ஆதாயத்தை தராது, நமக்கு நட்டத்தை கொடுத்துரும். அதை வித்துட்டு போ, அதை விற்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். அப்போ வாங்கும் பொழுது நம்ம வந்து தெளிவாக பார்த்து அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க, நீங்க உங்க ராசிக்கு எந்த மாதிரியான நிலம், எந்த மாதிரியான மண் வகை அதுல நாம வாங்கலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க, உங்களுடைய ஜாதகத்தை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான மனை அமையும், எந்த மாதிரியான நிலமெல்லாம் நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிறத பத்தின விஷயத்தை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அப்போ நம்ம வந்து ஒரு மனை வாங்கணும்னா கூட நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நமக்கு ஏற்ற மண்ணை நம்ம வாங்கினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நட்டத்தில் போயிடக்கூடாது. நம்ம ஒரு மனையை வாங்கினோம்னா அந்த மனையை வந்து கடல்ல போயிடும். எங்கேயாவது கொண்டு போய் நம்ம அடமானத்துல வச்சுட்டோம், இல்லை நமக்கு பண தேவைகளுக்காக தொழிலுக்காக பேங்க்ல வச்சிருக்கிறோம் அப்படின்னாக்க அந்த மனை நமக்கு லாபகரமா அமையாது, கடன் சுமையை சுமத்தி விடும். இதெல்லாம் பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து மனை வாங்குறோம் அப்படின்னா அந்த மனையை வச்சு நமக்கு வாங்கும் போதே நல்ல எண்ணங்களை ஃபர்ஸ்ட் நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த எண்ணங்களை தான் வாங்கும்போது இதை வச்சு நம்ம பிசினஸ் பண்ணலாமா, இல்லை ஒரு இடம் வாங்கி போட்டோம்னா நாளைக்கு நமக்கு அதை வித்து கூட ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம வாங்கினோம்னா அந்த எண்ணங்கள் தான் செயலாக்கமாகிரும். அதை நாளைக்கு நம்ம வித்து நம்ம பையனை கல்யாணம் பண்ற மாதிரி ஆகிரும், இல்லைனாக்கா நம்ம அதை வித்து தொழில் பண்ற மாதிரி ஆகிரும். அப்போ அந்த மாதிரி எல்லாமே எண்ணங்களை செம்மைப்படுத்தி நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மனையை வாங்கணும். எப்படி அப்படின்னாக்க, இந்த மனையை வாங்குறோம், இந்த இடத்துல நம்ம வீடு கட்டி நம்ம பூர்வீகமா நம்ம குழந்தைகளோட நம்ம சந்தோஷமா அந்த இடத்துல வாங் வாழணும் அப்படின்னு நினைச்சு ஒரு மனையை வாங்குறோம் அப்படின்னாக்க அது நமக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை தரும். இல்லை நமக்கு இடம் இருக்குது, நாளைக்கு இதை வச்சு நாம ஆஹ் ஒரு பேங்க்ல அடமானம் வச்சு தொழிலை தொடங்கலாம், இல்லை இந்த இடத்த விற்று நம்ம திருமணம் செய்யலாம், இல்லை இந்த இடத்த விற்று நாம ஒரு பையனை படிக்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கணும் அப்படின்னாக்க நம்ம எண்ணங்கள் அந்த விஷயத்துல கொண்டு போய் நம்மளை இழுத்து விட்டுரும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பொதுவாக ஒருத்தர் வந்து இடம் வாங்கும்போது அந்த இடத்த வாங்குறேங்க, நாளைக்கு வந்து பொண்ணு கல்யாணம் இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு நான் கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்குறாரு. இடத்த வாங்கிட்டு கடைசியில அந்த இடத்த விட்டு தான் அவர் அந்த பொண்ணுக்கு திருமணத்தை பண்றாரு. அப்ப எண்ணங்கள் தான் நம்மளை கொண்டு போய் இங்க விடும். ஒரு மனை வாங்கும்போது அந்த மனை வந்து நமக்கு எப்படி இருக்கணும், அந்த இடத்துல ஒரு நம்ம ஒரு வீட்டை நல்ல அழகான ஒரு வீட்டை கட்டி அந்த இடத்துல நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கலாம். பொதுவா ஒரு மனையில் பத்து மனை வாங்கி போட்டுக்கிறவங்க நாளைக்கு இது யூஸ் ஆகும் நமக்கு ஆஹ் அப்படிங்கிற ஒரு பத்து மனை வாங்கி போட்டுக்கிறவங்க வந்து ஒரு இடத்துல நம்ம வீட்டை கட்டலாம், மற்ற இடங்களெல்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம், இருக்கட்டும் பிள்ளைகளுக்கு இதாக நினைச்சு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய ஒவ்வொருவருடைய தாட் நினைவு வந்து அப்படி இருக்கும், தவறு இல்லை. ஆனா நம்ம வாங்கும்போது நல்ல எண்ணத்துல நம்ம வாங்கணும். அதை விற்கணும், அதை அடமானம் வைக்கணும், நம்ம வந்து அதை பேங்க்ல கொடுத்து நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சு வாங்கினோம்னா அப்படித்தான் அது நடக்கும். எண்ணங்கள் தான் அதை செயலாக்கம் பண்ணிடும். நம்ம ஒரு மனை வாங்கும்போது நாம வந்து ஒரு முறைக்கு பல முறை அதை யோசனை பண்ணி அந்த இடத்த நம்ம வாங்குவோம். அந்த இடத்த வந்து எப்படி பிரச்சனை இருக்குதா, இல்லை அந்த இடத்துல எது நம்ம வாங்கினோம்னா ஏற்றமான வாழ்க்கையை தருமா, அங்க இருக்கக்கூடிய மண் தன்மை எப்படி இருக்குது, அது நல்லா நமக்கு இதாகும் வளர்ச்சி தருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஹாரோஸ்கோப்பை நெக்ஸ்ட் இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான மனை அமையும், உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆஹ், அந்த மண்ணினுடைய வளம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சியை தரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உங்களுக்கு உங்கள் ஹாரோஸ்கோப்பை பார்த்து நாங்கள் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன்.